வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, நாம் தமிழர்களுக்கான வலையொலி. இந்த வலையொலியில் வருகின்ற காணொளி பிடித்திருந்தால் பின்தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி. மே 1 தொழிலாளர் நாளை முன்னிட்டு 2/5/2025 நேற்று வெள்ளிக்கிழமை குவைத் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் குவைத் நகர பகுதியான முருகா பகுதியில் தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தொழிலாளர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் பாசறை நிர்வாகிகளான ராஜேந்திரன், தேவகி முருகேசன், கார்த்திகேயன், குருக்கள் ரகுமான், எம் பாஸ்கர், வெள்ளையங்கிரி, அருண், அருள், கார்த்திக், சீதா முருகன் என பாசறை நிர்வாகிகளும் மண்டல நிர்வாகிகளான விஜயகுமார், அந்தோணி ஹால்டன், ரவி, கருக்கலியன், நாதன் மண்டல நிர்வாகிகளுடன் பாசறையை சார்ந்த நயினார் முகமது, அப்துல்லா, கருணாநிதி, ரவி, தசரதன், கோவிந்தராஜ், வெள்ளையன் என ஏராளமான செந்தமிழ் பாசறை உறவுகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்பு தந்து தொழிலாளர் தினத்தை சிறப்பாக நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் செந்தமிழர் குவைத் மண்டல சார்பாகவும் நகரப்பகுதியில் கொண்டாடி மகிழ்ந்தனர். நன்றி, வணக்கம்.